எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது சீர்காழி பற்றி. வாங்க வீடியோ போகலாம். சீர்காழி முதலில் நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து தற்போது சிவ சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ளது. சீர்காழியில் பிறந்தவர் நால்வரில் ஒருவர் திருஞான சம்பந்தர். சீர்காழியின் பெயர்கள் பிரம்மபுரம், வேணுபுரம், தோணிபுரம் மூன்று பேர் கொண்டது. சீர்காழி முக்கியமான சிவதலம் சீர்காழி சட்டநாதர் சிவாலயம். பன்னெண்டு ராசி நட்சத்திரத்துக்காக செடிகள் நடும் கோயில். அப்புறம் பார்த்திங்கன்னா திருக்கோலக சிவாலயம் உள்ளது. அப்புறம் இன்னொரு கோயில் பார்த்திங்கன்னா திருவாலி திருநகரி ஒரு கோயில் ஃபேமஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ தெய்வநாயக பெருமாள் கோயில், அப்புறம் அண்ணன் பெருமாள் கோயில். சீர்காழி வந்து பதிமூணாவது திவ்ய தேசம். சீர்காழியில் பார்த்திங்கன்னா கோதுமை அல்வா ஃபேமஸ். வீட் அல்வா, கோதுமை அல்வா ரொம்ப ஃபேமஸ் சீர்காழியில். சீர்காழி முக்கிய விவசாயம் பார்த்திங்கன்னா அரிசி, பருத்தி, அதாவது பஞ்சு, அப்புறம் கரும்பு. அதாவது சீர்காழியில் பார்த்திங்கன்னா மீனும் ஃபேமஸ். மீன் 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 சந்தை இருக்கும், கருவாட்டு சந்தை இருக்கும். சீர்காழி இயற்கை சூழல் கொண்ட ஒரு நல்ல ஒரு ஒரு நகரம். சீர்காழியில் பார்த்திங்கன்னா அதிகமாக நிறைய பேர் விவசாயத்தை நோக்கி செல்வாங்க. கலைக்கல்லூரி அதிகமாக படிப்பாங்க. சீர்காழி பார்த்திங்கன்னா இஎல் ஏஜி சர்ச் இருக்குது சீர்காழியில். அதுமாரி பார்த்திங்கன்னா சீர்காழியில் பெரிய மசூதி இருக்குது. இஸ்லாமியர்கள் வழிபடுற பெரிய மசூதி இருக்குது. சீர்காழி பார்த்திங்கன்னா சிதம்பரத்துக்கும் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் ஜங்ஷன் சீர்காழி. சீர்காழின்னு பார்த்திங்கன்னா அதிகமாக நாகப்பட்டினத்துக்கும் சிதம்பரத்துக்கும் பஸ் பேருந்து வசதி இருக்குது. ட்ரெயின் ரூட்டும் இருக்குது. சீர்காழிலேருந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தமிழ்நாட்டில் ஈஸ்ட் சைடு நிறைய ட்ரெயினுக்கு போகிற ஒரு ஜங்ஷன் தான் சீர்காழி. யாராவது சீர்காழி பிடிக்குமோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism comment பண்ணுங்கள்.